அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாமல் இந்த அம்மா சொல்கின்ற இந்த வார்த்தைகளை மட்டும் நீ கவனமாக கேட்டுக்கொண்டால் உன் வாழ்க்கையில் அனைத்து நல்ல விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே என் தங்கமே. இன்றைய மங்கள நாளில் உனக்கான மங்கள செய்தியை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் அழகு பிள்ளையே, உன் வீட்டில் ஒரு நல்ல செய்தி நடக்க வேண்டும் என்று நீ பல நாட்களாக வேண்டுதல்கள் வைத்திருக்கின்றாய் அல்லவா? பல நாட்களாக நீ முயற்சி செய்தும் அதையெல்லாம் தடைப்பட்டு கொண்டிருக்கின்றது அல்லவா? எத்தனை பாடுபட்டாலும் அது நடப்பது போல எங்களுக்கு தெரியவில்லையே அம்மா என்று எங்களிடத்தில் வேண்டுதல் வைத்தாய் அல்லவா? எங்களுக்கு மட்டும் ஏன் இத்தனை சோதனைகளை கொடுக்கின்றாய் என்று கேட்டாய் அல்லவா? நீ உன் குலதெய்வத்திடம் இதை வைத்திருந்தாய் அல்லவா? இப்பொழுது உன் குலதெய்வம் உன் வீட்டில் அந்த மங்கள நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார். நானும் அதே முடிவில்தான் இருந்திருக்கின்றேன். நாங்கள் இருவரும் சேர்ந்து உன் இல்லத்தில் நடக்கப் போகின்ற அந்த மங்கள நிகழ்ச்சியை அதற்கான ஆசிகளையும் வழங்குவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, இந்த விஷயத்திற்காக நீ பலமுறை என்னிடத்தில் வேண்டுதல் வைத்திருந்தாய். ஆனால் அது நடக்கவில்லை என நீயும் மனம் நொந்து போய்விட்டாய். என் பிள்ளையே, ஒரு வீட்டில் சுபகாரியம் நடக்கின்றது என்றால் அதில் பல விதமான பிரச்சனைகளும் தடைகளும் வந்து சேரும் அல்லவா? என் தங்கமே, முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை தடுப்பதற்கு அங்கு தடைகள் விதிப்பதற்கும் ஒரு கூட்டமே இருந்து கொண்டு சுற்றி கொண்டு திரிவார்கள். அங்கு தேவையில்லாத பேச்சுக்களையும் வளர்த்து விடுவார்கள். அப்படிப்பட்ட தேவையில்லாத பேச்சுக்களினால் சண்டை சச்சரவுகளும் ஒருவருக்கொருவர் அடித்து கொள்வார்கள். என் அன்பு பிள்ளையே, அதுபோலத்தான் உன் வீட்டில் நடக்க இருக்கும் சுப நிகழ்ச்சி சில நபர்கள் செய்த பிரச்சனைகளால் நடந்துவிட்டது. அவர்கள் திடீரென்று பிரச்சனைகளை செய்யப்போவதில்லை என்பதனை புரிந்து கொள். ஏற்கனவே பிரச்சனைகளை செய்ய வேண்டும் என முடிவெடுத்து விட்டார்கள். என் தங்கமே, நீ அப்பொழுது இருக்க வேண்டிய பிரச்சனை பொழுதே உனக்கு இது நடந்திருக்கும். இந்த பிரச்சனைகள் தான் உன்னை போட்டு உன்னை குழப்பிக்கொண்டு இருக்குமே தவிர இந்த மங்கள சுப செயலில் உன்னால் முழுமையாக எதையுமே ஒரு விஷயத்தை செய்ய முடியாமல் போயிருக்கும். நீ எந்த ஒரு பக்கம் தவித்து கொண்டிருந்திருப்பாய். இதுதான் அன்று நடந்திருக்கும். அந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை அந்த நிகழ்ச்சியில் நல்லதொரு பங்கினை தர வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் அந்த செயலை இவ்வளவு தாமதம் ஆக்கினோம் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு அதை பற்றி ஏற்கனவே உன் அம்மா நான் சொல்லியிருப்பேன். அதை பற்றி நான் அதை நடத்தி தரவில்லை என்பதற்காக நீ வருத்தப்பட்டாயே தவிர அது ஏன் நடக்கவில்லை, நடந்திருந்தால் என்னவாயிருக்கும் என்று என் குழந்தையே உனக்கு தெரியாது அல்லவா? உன் அம்மா நான் உனக்காக நல்லதைத்தான் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எங்களுக்கு நன்றாக தெரியும். எதையும் எல்லாவற்றையும் உனக்கு யோசித்து விட்டுதான் சரியான நேரத்தில் நடத்தி தருவேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்க பிள்ளையே, இப்பொழுது அந்த பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு சரி செய்து விட்ட பிறகுதான் உனக்கு இந்த முடிவினை நாங்கள் செய்து தருகின்றோம். நல்ல முடிவினை உனக்கு தரும் பொழுது நீ அதனை பெற்றுக்கொள்ள ஒரு நாளும் தாமதிக்க கூடாது. அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிடு. நிச்சயமாக எல்லா விஷயங்களும் உன் கை கூடி வரும் நேரமும் உன் இல்லத்தில் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும் நேரமும் வந்துவிட்டது. நிச்சயமாக இந்த நிகழ்ச்சி உன் குடும்பத்தில் இருக்கும் பல பிரிவினைகளை சேர்த்து வைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கப் போகின்றது. யாரிடமாவது உனக்கு மன கஷ்டங்கள் இருந்தால் அதையெல்லாம் மறந்துவிட்டு நிச்சயமாக இந்த சந்தோஷத்தை நீ அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்று பார்ப்பவர்களை நாளை பார்க்க முடியாது. நிச்சயமாக சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும் பொழுது யாரையும் நம்பி ஒரு பொழுதும் ஒதுங்கி வைக்கக்கூடாது. உன் மனதில் இருக்கின்ற எல்லா காயங்களையும் எல்லா வன்மங்களையும் மறந்து நிச்சயமாக அவர்களையும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள செய்ய வேண்டும். உன்னுடைய பெண் குலதெய்வம் உன்னுடைய குடும்ப ஒற்றுமை இல்லாததை கண்டு மிகவும் மனம் வருந்தி இருக்கின்றார்கள் என் தங்க பிள்ளையே. அதற்காகவும் தான் நான் இப்பொழுது உன்னிடத்திலே பேசிக்கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக குடும்பத்தில் ஒற்றுமை இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய குலதெய்வம் மனமகிழ்ச்சி அடைவார்கள். எல்லோரும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பிரிந்து கொண்டு இருந்தால் யார் வந்து உங்கள் குலதெய்வத்தினை பார்ப்பது? நீங்கள் குடும்பத்தோடு ஒற்றுமையாக வந்து வணங்கினால்தான் அவர்களுடைய மனம் குளிரும். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இனி நீ கவனமாக இருக்க வேண்டும். நீ செய்கின்ற காரியங்களில் இனி நீ கவனமாக இருந்து இந்த சுப நிகழ்ச்சிகளை நீ யாருக்கும் மன வருத்தம் இல்லாதபடிக்கு செய்து முடிக்க வேண்டும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பது சாதாரண விஷயம் அல்ல. மங்கள நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும் பொழுது எத்தனையோ தடங்கல்கள் வரலாம், எத்தனையோ சோதனைகள் உனக்கு வரலாம். அத்தனையையும் தாண்டி நீ அதையெல்லாம் நல்லபடியாக நடத்தி முடிப்பது என்பது உன்னுடைய திறமை. அதை நீ நிரூபித்து காட்ட வேண்டியது உன்னுடைய கடமை. எந்த காரியத்தில் இறங்கி இருக்கின்றாயோ நிச்சயம் அவர்களால் தான் உனக்கு இப்பொழுது உதவிகள் கிடைக்கப் போகின்றது. உன் வீட்டில் நல்ல காரியத்தை நல்லபடியாக கொடுக்க போகின்றார்கள் நிச்சயமாக. அதனால்தான் இப்பொழுது உனக்கு உதவியும் கிடைக்கப் போகின்றது. உன் வீட்டில் எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்க போகின்றார்கள். யாரோடும் பகை உணர்வு வேண்டாம். பகையோடு இருப்பவர்களை எல்லாம் நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியில் பகையை எல்லாம் மறக்க வைத்து மீண்டும் ஒன்று சேர்க்கக்கூடிய நிகழ்வாக இருக்கப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய அம்மாவினுடைய பேச்சை நீ கேட்பாயானால் யாரிடமும் நீ பகையை வளர்த்து கொள்ளாதே. உன்னுடைய அனைத்து பகைகளும் தீர்ந்து போகும் காலம் உனக்கு இப்பொழுது வரப்போகின்றது. அதனால்தான் இந்த மங்கள நிகழ்ச்சியை மங்கள செய்தி என்று உன் அம்மா நான் உன்னிடத்திலே கூறிக்கொண்டு இருக்கின்றேன். என் அழகு பிள்ளையே, குலதெய்வத்தை வணங்கினால் மட்டும் போதும். குலதெய்வம் உன்னுடைய குலத்தை காப்பது. உன்னுடைய குலம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று, உன்னுடைய குலம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய குலத்திற்காகவும் உங்களுடைய நன்மைக்காகவும் தான், உங்களுடைய சந்தோஷத்திற்காகவும் தான் அவர்கள் உங்களை பாதுகாத்து கொண்டே நிற்கின்றார்கள். அவர்களின் மனதை நீ குளிர்விக்க வேண்டும். அவர்களுக்கு எதை செய்யாவிட்டாலும் நிச்சயம் அவர்களின் மனதை நீ குளிர்விக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ என்ன நினைக்கின்றாய்? பூஜைகள் எல்லாம் நாம் செய்து வருகின்றோம். நம்மால் இயன்ற எல்லாவற்றையும் நாம் சாமிக்கு படைக்கின்றோம். நிச்சயம் நம்மை நம் குலதெய்வம் ஆசிர்வதிக்கும் என்றுதானே நினைக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நிச்சயம் அது அப்படியல்ல. நீ வளைக்கின்ற நெய்வேத்தியங்களும் நீ செய்கின்ற செலவுகளுமே உன்னுடைய பணமோ எப்பொழுதும் உன் குலதெய்வத்தினிடமிருந்து அன்பை அது வாங்கி தர முடியாது. உண்மையில் உண்மையான அன்பு என்னவென்றால், உன் மனதில் தீய எண்ணங்கள் இல்லாமல் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய இயலாவிட்டாலும் கெடுதல் செய்யாமல் இருப்பதும் உன்னுடைய மனசாட்சிக்கு நீ அடிபணிந்து வாழ்வதும் தான் உன்னுடைய குலதெய்வத்தின் அன்பினை உனக்கு முழுமையாக பெற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். குலதெய்வங்கள் எப்பொழுதுமே தன்னுடைய பிள்ளைகளிடம் எதையும் எதிர்பார்த்து நிற்பது கிடையாது. என்னுடைய குழந்தைகள் என்னிடத்தில் எப்படி இருக்கின்றார்கள், என்னிடம் மனசாட்சிக்கு பயந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கின்றார்கள், செயல்களை செய்கின்றார்கள் என்பதை.